வணக்கம் இன்றைய திங்கட்கிழமை சிவனை பாடி அந்தளின் அருளை பெறுவோம் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய ஐந்தானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய ஐந்தானவன் இன்பச்சுவைகளுக்குள் ஆறானவன் இன்பச்சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசைஸ்வரங்களில் ஏழானவன் இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசைஸ்வரங்களில் ஏழானவன் சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன் சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன் தித்திக்கும் நவரசவித்தானவன் தித்திக்கும் நவரசவித்தானவன் பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன் பன்னிருகை வேலவனை பெற்றானவன் முற்றாதவன் முதலானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன் ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன் ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தான் என்று சொன்னானவன் தான் பாதி உமைப்பாதி கொண்டானவன் சரி பாதி பெண்மைக்கு தந்தானவன் காற்றானவன் ஒளியானவன் நீரானவன் நெருப்பானவன் நேற்றாகி நின்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன் அன்பில் ஒளியாகி நின்றானவன் நன்றி வணக்கம்